அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தமிழ் வருடங்களோட பெயர்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம் முன்னோர்கள் வந்து அறுபது ஆண்டுகளுக்கான பெயர்களை வந்து தமிழ் வருடங்களுக்கு சூட்டியிருக்காங்க. சித்திரை மாதத்துல ஆரம்பிச்சு பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வருட காலத்தை ஒரு பெயர் சொல்லி அழைப்பது வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. இந்த அறுபது வருடங்கள் வந்து தொடர்ச்சியாக வரக்கூடியது. அறுபது வருடங்களோட பெயர்களும் வந்து சமஸ்கிருதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது தமிழ்லையுமே வந்து இதற்குண்டான பெயர்கள் இருக்கு. இப்போ நம்ம முதல் வருடத்திலிருந்து அறுபது வருடங்கள் வரைக்கும் உண்டான பெயர்களை தொடர்ந்து பார்க்கலாம். பிரபவ வருடத்துல முதல் வருடம் ஆரம்பிக்குது. அட்சய வருடத்துல அறுபதாவது வருடம் வந்து முடிவடையுது. பிரபவ, விபவ, சுக்ல, பிரமோதூத, பிரசோத்பத்தி, ஆங்கீரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வெகுதானிய, பிரமாதி, விக்ரம, விஷு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, சர்வசித்து, சர்வதாரி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துன்முகி, ஹே விளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சுபகிருது, சோபகிருது, குரோதி, விசுவாவசு, பரபாவ, பிலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதகிருது, பரிதாபி, பிரமாதீச, ஆனந்த, ராட்சச, நள, பிங்கள, காளயுக்தி, சித்தார்த்தி, ரௌத்திரி, துன்மதி, துந்துபி, ருத்ரோத்காரி, ரக்தாட்சி, குரோதன, அட்சய. அட்சய வருடம் வந்து அறுபதாவதா கடைசியிலே இருக்கக்கூடியது. திரும்பவும் அட்சயம் முடிந்து பிரபவ ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து முதல் ஆண்டா கருதப்படுது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.